சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலானது 24 மணி நேரத்திற்குள் 2 தாக்குதல்களை Iran மீது நடத்தி ஈரானை நிலைகுலைய வைத்திருக்கிறது. அதற்கு பதிலடியாக ஈரானும் Israel மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருப்பதோடு இஸ்ரேலினுடைய 2 F-35 போர் விமானங்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை ஏமனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து அங்கு சைரன்கள் அலறியது. அதைத் தொடர்ந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்களை அடுத்து Iran மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று Israel கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரானை துவம்சம் செய்ய முன்பு Israel சபதம் செய்திருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் Netanyahu மேற்கு சுவருக்கு சென்று ரகசிய கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருக்கிறார். அது தொடர்பான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இவற்றுக்கிடையே Iran மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து ரஷ்யா தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறது. இறுதியாக Iran மீதான தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்களை அழைத்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் பதட்டம் என்பது அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே வெறும் 24 மணி நேரத்திற்குள் ஈரானில் 200 தளங்களை குறிவைத்து Israel சரமாரியாக தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்திய நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேலானது தன்னுடைய முதல் தாக்குதலை நடத்தியது. Iran தலைநகர் தெஹ்ரான் தொடங்கி பல இடங்களை Israel இந்த அதிகாலை தாக்குதலில் குறிவைத்தது. சுமார் 100 இடங்களில் Israel தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டது. இதில் ஈரானின் ராணுவ தளபதிகள், மூத்த அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தங்கம், பங்குச்சந்தை என அனைத்துமே இதனால் பாதிக்கப்பட்டன. இதற்கிடையே இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் இஸ்ரேலானது மற்றொரு தாக்குதலை நேற்றிரவு Iran மீது நடத்தியது. நேற்றிரவு 10:30 மணியளவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈரானின் அணுசக்தி மையங்கள் உட்பட 100 இடங்கள் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் உளவுப்படையான மொசாட்டின் வழிகாட்டலின்படியே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. வரும் 24 மணி நேரத்திற்குள் ஈரானில் இருக்கின்ற 200 தளங்களை குறிவைத்து Israel நடத்திய இந்த தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் Israel தாக்குதலில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் ஏவுகணை திட்ட தளபதியான அமீர் அலி காஜிசாதே கொல்லப்பட்டதை Iran உறுதிப்படுத்தியும் இருக்கிறது. பாலிஸ்டிக் ஏவுகணை கிடங்குகளை நிர்வகிக்கின்ற படைகளின் முக்கிய தளபதியாக இவர் செயல்பட்டு வந்தவர். இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என Iran சூளுரைத்தது.
இந்த நிலையில் Iran மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் உயர் ராணுவ தளபதிகள் உட்பட 78 பேர் கொல்லப்பட்டதாகவும் 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்லாமிய குடியரசின் தூதர் தெரிவித்திருக்கிறார். இதுவரை மூத்த ராணுவ அதிகாரிகள் உட்பட 78 பேர் தியாகிகளாகவும் 320க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் ஆவார் என்று ஐநாவுக்கான Iran தூதர் அமீர் இரவானி தெரிவித்திருக்கிறார். Iran மீதான ரொக்கெட் தாக்குதலை தொடர்ந்து Israel தற்போது தீவிரமான ஏவுகணை தாக்குதலை எதிர்கொண்டு வருகிறது. Iran நாட்டிலிருந்து பல ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்படுவதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தி வருகிறது. எதிர்வருகின்ற அச்சுறுத்தல்களை இடைமறிக்க இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. இருந்தாலும் இஸ்ரேலினுடைய அயன்டோமையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் தாண்டி ஈரானிய ட்ரோன்கள் இஸ்ரேலுக்குள் பெரும் சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. Israel பாதுகாப்பு படைகள் டஜன் கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றன. இதன் விளைவாக டெல் அவிவ் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலத்த வெடிப்புச் சத்தங்களை கேட்பதாகவும் பல உயிரிழப்புகளும் பொருள் சேதங்களும் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே ஈரானிய ஏவுகணை இஸ்ரேலிய போர் அமைச்சகத்தை தாக்கியதாக இஸ்ரேலியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆட்சியின் சேனல் 13 ஈரானிய ஏவுகணை இஸ்ரேலிய போர் அமைச்சகத்தை தாக்கியதாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தற்போதைய அச்சுறுத்தலை தொடர்ந்து கையாண்டு வருவதால் நிலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலால் ஏவப்பட்ட 2 இஸ்ரேலிய F-35 போர் விமானங்களையும் ஏராளமான மைக்ரோ ஏர் வாகனங்களையும் Iran இஸ்லாமிய குடியரசின் ராணுவத்தின் வான் பாதுகாப்பு படை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி அழித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. Israel தாக்குதலுக்கு Iran பதிலடி கொடுத்து வருகின்ற நிலையில் திடீரென ஏமனிலிருந்தும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் பாய்ந்திருக்கின்றன. இதனால் ஜெருசலேம் பகுதியில் சைரன்கள் அலறிய நிலையில் அங்கு பதற்றம் அதிகரித்திருக்கிறது. ஒரு பக்கம் ஈரானிலிருந்து ட்ரோன்கள் பாயும் நிலையில் மறுபுறம் ஏமனிலிருந்தும் தாக்குதல் நடப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏமனிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலை தாக்கும் வகையில் இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக ஜெருசலேம் பகுதியிலும் தெற்கு மேற்கு கரையிலும் சைரன்கள் ஒலித்திருக்கின்றன. திடீரென சைரன்கள் ஒலித்ததால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடி தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இதனால் அங்கு போர் சூழல் என்பது மிகவும் பதற்றமான ஒரு நிலையில் இருக்கிறது. தன்னுடைய நாட்டின் மீது தாக்குதல் நடத்த முயற்சிகள் நடந்து வருவதாக Israel கூறியிருக்கிறது. தன்னுடைய நாட்டின் மத்திய பகுதிகளில் இருக்கின்ற நகரங்களே குறிவைக்கப்பட்டு கடுமையான தாக்குதல் நடத்தப்படுவதாக Israel அறிவித்திருக்கிறது. அதே நேரம் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக Israel ராணுவம் கூறியுள்ளது. Israel மீது ஈரானானது கடுமையான தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் பொதுமக்கள் காயமடைந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. Iran இதற்கு மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டும் என Israel கடுமையான எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. ஜெருசலேம் உட்பட இஸ்ரேலின் பல பகுதிகளை குறிவைத்து Iran தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மேலும் ஏமனில் இருந்தும் கூட Israel மீது ஏவுகணைகள் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேலில் அப்பாவி மக்கள் பலர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. மொத்தமாக Israel மீது சுமார் 200 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலிய அரசியல் வட்டாரத்திலிருந்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது Iran மீது கடுமையான தாக்குதலை நடத்த Israel முடிவு செய்திருப்பதாக பெயர் குறிப்பிட விரும்பாத Israel அரசியல் தலைவர் ஒருவர் கூறியதாக Israel ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இது தொடர்பாக அந்த அதிகாரி கூறுகையில், பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிவைத்து Iran தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதற்கு மிகப்பெரிய விலையை Iran கொடுத்தே தீர வேண்டும். Iran நாட்டில் நாங்கள் எதை தாக்கினோம், எதை தாக்காமல் விட்டோம் என்பது எங்களுக்கு தெரியும். அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்பதும் எங்களுக்கு தெரியும் என்று அந்த அதிகாரி தெரிவித்திருக்கின்றமையும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தான் Iran மீதான கொடிய தாக்குதலை நடத்துவதற்கு முன்பு Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu செய்த விடயம் ஒன்று தற்போது அதிக கவனம் பெற்றிருக்கிறது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் தான் ஈரானை இஸ்ரேலானது தாக்கியிருக்கிறது. இந்த பெயர் சூட்டப்பட்டதன் பின்னணியில் ஒரு முக்கிய விடயம் இருக்கிறது. அதாவது ஈரானை தாக்குவதற்கு முந்தைய நாளான வியாழக்கிழமை ஜெருசலேம் நகரில் இருக்கின்ற வெஸ்டர்ன் வால் என்று அழைக்கப்படுகின்ற பழமையான மேற்கு சுவரில் Netanyahu பிரார்த்தனை செய்திருக்கிறார். ஜெருசலேமில் இருக்கின்ற மேற்கு சுவர் என்பது யூதர்களுக்கு மிகவும் புனிதமான இடம். ஜெருசலேமில் யூதர்கள் கட்டிய முதல் மற்றும் இரண்டாவது வழிபாட்டு தலங்கள் எதிரிகளால் இடிக்கப்பட்ட நிலையில் அதில் தற்போது ஒரு சுவர் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது. அதனை மேற்கு சுவர் என்றும் புனித இடமாகவும் யூதர்கள் கருதுகிறார்கள். இங்கு பிரார்த்தனை செய்யும் யூதர்கள் குறிப்பெழுதி சுவரிடுக்கில் வைப்பது வழக்கம். அதன்படி அங்கு பிரதமர் Netanyahu பிரார்த்தனை செய்திருக்கிறார். மேலும் அவர் குறிப்பொன்றையும் எழுதி மேற்கு சுவரின் இடுக்கில் வைத்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ போட்டோக்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன. தற்போது Iran மீதான தாக்குதல் வெற்றிகரமாக முடிந்த நிலையில் Netanyahu எழுதிய குறிப்பு பற்றிய தகவல் வெளியாக இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு பைபிள் வசனம். இதோ ஒரு மக்களினம், அது ஒரு பெண் சிங்கம் போன்று எழும்புகிறது, ஒரு சிங்கம் போன்று அது தன்னை உயர்த்துகிறது, இரையை விழுங்கி கொலையுண்டதின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் அது படுப்பதில்லை என்று எழுதியிருக்கிறார். இதைத்தான் Netanyahu எழுதி மேற்கு சுவரிடுக்கில் வைத்திருக்கிறார். இதையடுத்து தான் Iran மீதான தாக்குதலுக்கு ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பதட்டமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் Iran மீது Israel நடத்திய ஆபரேஷன் லயன் தாக்குதலை ரஷ்யா கண்டித்திருக்கிறது. இந்த தாக்குதல் மிக மோசமானது எனவும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. மேலும் இது பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிக்கும் எனவும் எச்சரித்திருக்கிறது. Israel Iran மீது தாக்குதல் நடத்தியதற்கு ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளதாக ரஷ்யா கவலை தெரிவித்திருக்கிறது. Israel சர்வதேச சட்டத்தை மீறியிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறது. மேலும் இப்பிராந்தியத்தில் இதன் விளைவுகள் தீவிரமாக இருக்கும் என்றும் ரஷ்யா எச்சரித்திருக்கிறது. இஸ்ரேலின் அதிகாலை தாக்குதலுக்கு பிறகு ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழல் நிலவுவது கவலை அளிக்கிறது. Israel அரசு வேண்டுமென்றே பதற்றத்தை அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. ஐநா சாசனத்தை மீறி Iran மீது Israel படைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ரஷ்யா கடுமையாக கண்டித்திருக்கிறது. கிரெம்ளின் வெளியிட்ட அறிக்கையில் ஜனாதிபதி புடின் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக இருப்பதால் அவற்றை ரஷ்யா கண்டிக்கிறது என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். பிரதமர் நெதன்யாகுவுடனான தொலைபேசி உரையாடலின் போது பதற்றங்கள் மேலும் அதிகரிக்காமல் தடுக்க மத்தியஸ்த சேவைகளை வழங்க ரஷ்யா தயாராக இருக்கிறது என்றும் புடின் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. Israel ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் Iran எல்லைக்குள் அதிரடி தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களிலேயே ரஷ்யா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடந்து வருகின்ற மோதல் காரணமாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டத்தை கூட்ட இருக்கிறது. அவசர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று Iran வலியுறுத்தியிருக்கிறது. ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் ஈரானினுடைய கோரிக்கையை ஆதரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Iran தாக்குதலை தொடர்ந்து Israel பிரதமர் Netanyahu இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அப்போது கவலையை வெளிப்படுத்திய மோடி பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுப்பதற்கான இந்தியாவின் உறுதியை வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை முன்னதாக வெளியுறவு அமைச்சகம் Iran மற்றும் Israel மோதலை தவிர்க்குமாறு வலியுறுத்தியதோடு அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் உட்பட கவலையளிக்கும் நிகழ்வுகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறியது. Iran மீதான தாக்குதலில் சர்வதேச ஆதரவை பெற மோடியை Netanyahu அழைத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜேர்மன் அதிபர் பிரெட்ரிக் மெர்ஸ் மற்றும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மெக்ரோன் உள்ளிட்ட உலக தலைவர்களுடனும் Netanyahu தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் இங்கிலாந்து பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் உள்ளிட்ட தலைவர்களையும் Netanyahu தொடர்பு கொண்டு தாக்குதல் தொடர்பான விளக்கம் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Israel மீது Iran தாக்குதலை தொடங்கிய நிலையில் Iran தற்போது அதற்கு தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வருகின்ற நிலையில் இந்த போரானது எங்கு வரைக்கும் செல்லப் போகிறது, இது அணு ஆயுத போராக வெடிக்கும் அபாயம் இருக்கிறதா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.